வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவி தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் நேர்வழி செலுத்தவில்லையோ, யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நபிகள் நாயகம் நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் துணை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களின் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டவரே அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டோர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்து வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் இன்று பார்க்க போகிற தலைப்பு, மனிதனை அல்லாஹ்வின் கலீஃபா என்று கூறலாமா? மனிதனை அல்லாஹ்வின் கலீஃபா என்று கூறலாமா என்ற விளக்கத்தை தான் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். நான் இந்த விளக்கத்தை பி. ஜெயினுலாப்தீன் என்ற மார்க்கறிஞர் கொடுத்த விளக்கம் தான் இது. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் தலைப்புக்குள்ளே போவோம். மனிதனை அல்லாஹ்வின் கலீஃபா என்று சொல்லலாமா? குர்ஆனில் 2வது அத்தியாயம் 30வது வசனமும் 6வது அத்தியாயம் 133வது வசனம், 6வது அத்தியாயம் 165வது வசனம், 7வது அத்தியாயம் 69வது வசனம், 7வது அத்தியாயம் 74வது வசனம், 7வது அத்தியாயம் 129வது வசனம், 7வது அத்தியாயம் 142வது வசனம், 7வது அத்தியாயம் 150வது வசனம், 7வது அத்தியாயம் 169வது வசனம், 10வது அத்தியாயம் 14வது வசனம், 10வது அத்தியாயம் 73வது வசனம், 11வது அத்தியாயம் 57வது வசனம், 19வது அத்தியாயம் 59வது வசனம், 24வது அத்தியாயம் 55வது வசனம், 27வது அத்தியாயம் 62வது வசனம், 35வது அத்தியாயம் 39வது வசனம், 38வது அத்தியாயம் 26வது வசனம், 43வது அத்தியாயம் 60வது வசனம், 57வது அத்தியாயம் 7வது வசனம் ஆகிய வசனங்களில் கலீஃபா என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒருவர் இறந்த பின் அல்லது அவர் செயலற்று போன பின் அவரது இடத்தை பெறுபவர் என்ற பொருளில் இச்சொல் சில வசனங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. வழி வழியாக பல்கி பெருகுபவர் என்ற பொருளிலும் கலீஃபா என்ற சொல் சில வசனங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பெண்ணின் கணவர் இறந்த பின் இன்னொருவரை அப்பெண் மணந்தால் இரண்டாம் கணவரை முதல் கணவரின் கலீஃபா எனலாம். முதல் கணவரின் இடத்தை அவர் நிறைவு செய்தால் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். ஹதீசுகளிலும் இதற்கு சான்று உண்டு. முஸ்லீமில் 1674, 1675, 1676 ஆகிய ஹதீசுகளில் முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கலீஃபா என கூறியது வழி வழியாக பல்கி பெருகுவர் என்ற கருத்தில்தான். அதனால் அதனால்தான் ஒரு கலிஃபாவை படைக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் கூறியவுடன் அவர்கள் இரத்தம் சிந்துவார்களே என்று வானவர்கள் கூறினர். இந்த சொல்லிலிருந்து ஆதமுக்கு ஒரு துணைவி படைக்கப்படுவார் என்பதையும் அவ்விருவர் வழியாக மக்கள் பெருகி தமக்குள் சண்டையிட்டு கொள்வார்கள் என்பதையும் வானவர்கள் விளங்கி கொண்டனர். எனவே ஆதமலை அவர்களை பற்றி கலீஃபா என்ற சொல் பயன்படுத்தப்படும் போது வழி வழியாக பல்கி பெறுபவர் தலைமுறை என்ற பொருளிலும், மற்றவர்களை குறித்து கலீஃபா என்ற சொல் பயன்படுத்தப்படும் போது முந்தையவர்களின் இடத்தை நிரப்பியவர்கள் என்ற பொருளிலும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சில மொழிபெயர்ப்பாளர்கள் ஆதம் அல்லாஹ்வின் கலீஃபா என்று விளக்கம் கொடுத்துள்ளனர். அல்லாஹுக்கு மரணமோ இயலாமையோ ஏற்படாது. அவனது இடத்தை யாரும் நிரப்பவும் முடியாது. எனவே மனிதன் அல்லாஹுக்கு கலீஃபாவாக பிரதிநிதியாக ஆக முடியாது என்பதால் இது தவறாகும். மனிதனுக்கு மற்றொரு மனிதன் கலீஃபாவாக பிரதிநிதியாக இருக்க முடியும் என்பதை 7வது அத்தியாயம் 142வது வசனத்தில் இருந்து அறியலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பின்னர் அவர்களின் பிரதிநிதியாக இருந்து செயல்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகத்தின் கலீஃபா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிரதிநிதி என்று அழைத்ததும் இந்த பொருளில்தான். இறைவன் மறைய மாட்டான், செயலற்று போகவும் மாட்டான் என்பதால் அவனுக்கு பிரதிநிதியாக யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ்வின் மனிதனுக்கு பிரதிநிதியாவான். முஸ்லீமில் 2612வது ஹதீஸாக அல்லாஹுக்கு மனிதன் பிரதிநிதியாக முடியாது, எனவே கலிஃபாவுக்கு அல்லாஹ்வின் பிரதிநிதி என்று சிலர் மொழிபெயர்த்திருப்பது மிகவும் தவறானதாகும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வஸிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார் தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றை அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா அவரது மன்னிப்பை வேண்டுகிறோம் என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டால் தவறு செய்து விட்டால் எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். சதக்கல்லாஹு அலீம். அனைவரும் நன்மையை உங்கள் தீமையை தருங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், அந்த ஒரு சொர்க்கத்திற்காகத்தான். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. I am from Qatar. மனிதர்களே, ஒன்று மட்டும் எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த அவசர கால உலகத்தில் இறைவன் சொன்ன போல் இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. இந்த உலகம் தவறிலிருந்து தான் பிறக்கப்பட்டது. ஆகையால் இங்கே தவறுகள் தான் அதிகமாக மேலோங்கி செல்லும். அநியாயமாகத்தான் காரியங்கள் நடந்தேறும். ஒருவனுக்கு ஒருவன் சலித்தவன் அல்ல தவறு செய்வதில் என்பதை மனிதன் ஒவ்வொரு நொடியும் புரிய வைத்து கொண்டுதான் இருக்கிறான். அவன் எவ்வளவுதான் குர்ஆனை ஓதினாலும், எவ்வளவுதான் தொழுதாலும், எவ்வளவுதான் நல்லதுகள் செய்தாலும், எவ்வளவுதான் நான் உலகிற்கே நல்லவன் என்று காட்டிக்கொண்டாலும் அவன் தவறு இழைப்பவனாகத்தான் இருக்கிறான் என்பதுதான் உண்மை.
அது மறைமுகமாக இருந்தால் அது அவனுக்கும் இறைவனுக்கும் உள்ள ஒரு விடயம். ஆனால் இங்கே அதிகமாக தவறுகள் வருவது எங்கேவென்றால், பிற மனிதனை அடக்குவதையும் சித்திரவதை செய்வதையும் அவனை ஏளனை செய்வதில் தான் அதிகமாக மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். காரணம், என்னிடம் பொருளாதாரம் இருக்கிறது, என்னிடம் அதிகாரம் இருக்கிறது, அதனால் என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதென்று தலைகணத்துடன் திரிந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் ஒரு நாள் இறக்க நேரிடும் என்பதை அவன் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆகையால் அந்த மரணத்தை நினைவு கூறுங்கள், இறைவனை போற்றி புகழுங்கள். நீங்கள் தொழுகை மூலமும் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை மூலமும் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொண்டு மாறாவிட்டால் இதற்கான கடுமையான தண்டனை பெரும் விளைவுகளை மரணத்திற்கு பின் சந்திக்க நேரிடும் என்பதை புரியாதவனாக இருப்பதனால் தான் இதை செய்து கொண்டிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் எதுவாக இருந்தாலும் அந்த வல்ல ரஹ்மான் தான் அனைவருக்கும் அருள் புரிந்து அவர்களுடைய இதயங்களை மாற்றி அமைதியின்பால் நேர்வழியின்பால் செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். இருக்க என்ன சொல்கிறது, இருக்கிறதுக்கு வாய்ப்பு அவன் தான் அளிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். நாம் அவனை தொழுது துவா செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எதுவாக இருந்தாலும் கவனமுடன் வாழுங்கள். உலகம் மிக மாற்றம் அடைந்து கொண்டே போகின்றது. உணராத வகையில் நாம் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். உலகம் மிக அதிகமாக மாறிக்கொண்டே போகிறது. தெரிந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். மறுமை நாள் நெருக்கத்தில் நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் கண்ணெதிரே நடந்து கொண்டிருக்கிறது போல் தெரிகிறது. நான் அதை அறிந்தவன் அல்ல. நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள் தமிழில், உங்களுக்கு கொஞ்சம் புரிய வரும் இன்ஷா அல்லாஹ். எதுவாக இருக்கட்டும், ஒன்று மட்டும்தான், நன்மை ஏவுங்கள், தீமையை தருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாங்க அசார் சிஸ்டர் இந்தியாவில் இருக்காங்க. சரி, நல்லபடி நல்லது. அனைவரும் அடுத்த நேரில் பார்ப்போம். சமீப ஒரு 2-3 வாரமாக யூடியூப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பது போல் தெரிகிறது. அனைவருக்கும் பார்வையாளர்கள் வருவது குறைவாக இருக்கிறது. இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அதில் வெற்றி கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த நேரில் பார்ப்போம். நன்றி.